வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி, விஜயை பார்த்து பயப்படும் திமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுக கூட்டணியில் தான் பாஜக இருக்கும் வரை நமக்கு எந்த பிரச்சனை இல்லை என்றும் நம்முடைய கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் வெளியேறாது என்றும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளாராம். ஆனால் அதே நேரத்தில் தான் பாஜகவை வெளியேறவிட்டு விஜயை அதிமுக கூட்டணியில் சேர்த்தால் திமுகவின் தோல்வி உறுதி என்றும் துக்ளக் இதயா சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியிருப்பது தெரிய வருகிறதா. அதாவது அரசியல் வட்டாரத்தில் இது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். தற்போது தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, விஜய் மற்றும் சீமான் ஆகியோரின் தனித்தனி கூட்டணிகள் என மொத்தம் நான்கு முனை போட்டிகள் நிலவுவாம். இந்த நிலையில்தான் இதில் உண்மையான போட்டி விஜய்க்கும் திமுகவுக்கும் இடையே தான் இருக்கும் என இதயா தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும் வரை அந்த கூட்டணிக்கு வேறு எந்த கட்சியும் செல்லாது என்று கூறிய இதயா, விஜய்க்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிக் கொண்டேதான் வருகிறது என்றும் கூறியுள்ளார். நானே அவருக்கு பத்து சதவீதம் தான் ஓட்டு கிடைக்கும் என்று நினைத்தால், ஆனால் தற்போது களத்தில் இருக்கும் மக்கள் பார்வையில் பார்த்தால் அவருக்கு இருபது சதவீதம் ஓட்டுகள் உறுதியாகிவிடும் என்ற நிலையில்தான் நிலைப்பாடு உள்ளது என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமன்றி ஒரு சில தொகுதிகளில் முப்பது சதவீத வாக்குகளும் விஜய்க்கு கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளாராம். மொத்தமே தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து சதவீதம் தான் வாக்கு பதிவாகும் நிலையில் அதிமுக, திமுக, தவெக என மூன்று கூட்டணிகளும் தலா இருபத்தைந்து சதவீத வாக்குகள் வாங்கினால் யாருக்கு உறுதி என்றும் பெரும்பான்மை கிடைக்காது என்றும் கூறியுள்ளார். விஜய் ஒன்று அல்ல இரண்டு சதவீதம் அதிக வாக்குகளை வாங்கிவிட்டாலே அவர் ஆட்சியை அமைத்து விடுவார், விஜய் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்று இதயா கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறார். கண்டிப்பாக விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார். ஏனெனில் அதிமுக திமுக மாறாகத்தான் தன்னை நினைக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதால் அதிமுக பக்கம் சாய்ந்த மற்ற நடிகர்கள் எல்லாம் செய்த தவறை விஜய் செய்ய மாட்டார் என்றும் கூறியுள்ளாராம். இதனைத் தொடர்ந்துதான் அவர் கூறியதாவது, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக திராவிடம் இல்லாத ஒரு கட்சி அமையப் போகிறதா என்று மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.